எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, தற்போது தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் எத்தனை உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நான்கு இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, அப்புறம் தேமுதிக, நெக்ஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு நான்கு மாநில கட்சிகள் தமிழகத்துல இருக்கு. ஸோ இப்போ எதுக்காக மாநில கட்சிகள் பத்தி பாக்குறோம்னா, இந்த வருஷத்துல இன்னும் இரண்டு கட்சிகள் வந்து இணைய இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சி ஒண்ணு, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி. இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள்ல இந்த தேர்தல் நடைபெற்றது. இப்போ நடந்து முடிந்த இந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா விசிக, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாத்தீங்கன்னா இரண்டு தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் வந்து எட்டு சதவீத வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. சோ தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகளின்படி பாத்தீங்கன்னா ஒரு கட்சி வந்து இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றா அதுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். அடுத்து மக்களவை தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தாலும் அந்த கட்சி வந்து மாநில அந்தஸ்து, மாநில கட்சி அந்தஸ்தை வந்து பெற முடியும். சோ அதன்படி இப்போ எலிஜிபிள் ஆயிருக்காங்க மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் இப்போ எலிஜிபிள் ஆயிருக்காங்க. அவங்க வந்து தேர்தல் ஆணையத்தை கோரி அவங்க கேட்டு மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள முடியும். சோ அதன்படி நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ஆறாக உயரும். எப்போ எத்தனை இருக்கு அப்படின்னா திமுக, அதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், அடுத்து தேமுதிகன்னு சொல்லிட்டு நான்கு கட்சிகள் மாநில கட்சிகள் இருக்கு. தேசிய கட்சிகள் எத்தனை ரொம்ப முக்கியம். இப்போ தேர்தல் நடக்கிறதுனால இந்த தேசிய கட்சிகள் எத்தனை, மாநில கட்சிகள், இது தொடர்பான கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ தேசிய கட்சிகள் எத்தனை இருக்குன்னா காங்கிரஸ், பாஜக, மார்க்சிஸ்ட், பகுஜன் சமாஜ், தேசியவாத காங்கிரஸ், ஆம் ஆத்மி உட்பட மொத்தமா ஆறு கட்சிகள் இருக்கு. தேசிய கட்சிகள் மொத்தமா ஆறு. அது என்னென்ன கட்சிகள் அப்படிங்கறத பாத்துக்கோங்க. சின்னங்களையும் நீங்க பாத்துக்கணும். அடுத்ததா இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்க உள்ளவர் யார்? Answer option D Narendra Modi. So இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி தான் வந்து வின் பண்ணிருக்கு. தேசிய டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வின் பண்ணிருக்காங்க. இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்று இந்த பாஜக தலைமையிலான ஆட்சி தான் இப்போ நடைபெற இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில ஆட்சி நடைபெற இருக்கு. சோ அந்த கூட்டணியோட தலைவராக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சோ அதன்படி நரேந்திர மோடி அவர்கள் தான் நம்ம இந்தியாவுடைய அடுத்த பிரதமராக பொறுப்பேற்க இருக்காரு. சோ இவர் பொறுப்பேற்றாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு வந்து தொடர்ந்து மூன்று முறை நம்ம இந்தியாவுடைய பிரதமராக இருந்திருக்காரு. சோ அவருடைய சாதனையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சமன் செய்வார் பொறுப்பேற்றார் அப்படின்னா. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள்ல வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க. மொத்தமா இது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களுக்கு நடைபெற்றது. இதுல பெரும்பான்மை, அதாவது ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா ஒரு கட்சி எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறணும் அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கட்சி இடங்கள்ல வெற்றி பெறணும். பிஜேபி மட்டும் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. சோ அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எத்தனை இடங்கள்னா இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. சோ தனி பெரும்பான்மை பிஜேபிக்கு கிடைக்கலாட்டியும் இந்த கூட்டணியோட இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களோட பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. சோ இதுல இருநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்கள் சந்திரபாபு நாயுடு, ஆந்திர பிரதேச மாநிலத்தின் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேச கட்சியின் பதினாறு இடங்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. பீகார் மாநிலத்தின் முதலமைச்சரான நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் பாத்தீங்கன்னா பனிரெண்டு இடங்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. சோ இவங்களுடைய கூட்டணி மூலமாக இப்ப ஆட்சி அமைய இருக்கு. நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இப்போ ஜூன் மாசம் பொறுப்பேற்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் மக்களவையை கலைக்க யாருக்கு அதிகாரம் உள்ளது? ஆன்சர் குடியரசுத் தலைவர். சோ இந்தியாவில லோக்சபா, அதாவது மக்களவையை கலைக்கிறதுக்கு குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்கு. இப்ப எதுக்காக மக்களவையை கலைப்பது தொடர்பாக பாக்குறோம்னா, இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெற்றிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பதினேழாவது மக்களவை நடைபெற்று வருது இல்லையா? அந்த பதினேழாவது மக்களவையோட பதவிக்காலம் வர ஜூன் பதினாறாம் தேதியோட நிறைவடையுது. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடத்தப்பட்டு இப்போ முடிவுகள் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பாஜக தலைமையிலான ஜனநாயக கூட்டணி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்க இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் புதிய பிரதமராக பொறுப்பேற்க இருக்காரு. ஸோ இந்த நிலையில பிரதமர் மோடி அவர்கள் பதினேழாவது மக்களவையை வந்து கலைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்காக பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அவருடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட வழங்கியிருக்காங்க. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மக்களவை அமைச்சரவை பாத்தீங்கன்னா இந்த பதினேழாவது மக்களவையை கலைப்பதற்காக பரிந்துரை செஞ்சிருக்கு. ஸோ அந்த பரிந்துரையை அடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த பதினேழாவது மக்களவையை வந்து கலைச்சிருக்காங்க. சோ மக்களவை கலைப்பது தொடர்பாக சொல்லக்கூடிய ஆர்டிகல் சட்டப்பிரிவு எது அப்படின்னா எண்பத்தி ஐந்தாவது சட்டப்பிரிவு. சோ பாராளுமன்ற அமர்வுகள் அதை ஒத்தி வைக்கிறது, கலைக்கிறது தொடர்பாக சொல்லக்கூடிய அரசமைப்பு சட்டப்பிரிவு தான் எண்பத்தி ஐந்து. சோ அந்த அரசமைப்பு சட்டத்தின் எண்பத்தி ஐந்தாவது பிரிவின்படி பாத்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள், இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதினேழாவது மக்களவை வந்து கலைச்சிருக்காங்க. சோ அதுக்கு அடுத்து பதினெட்டாவது மக்களவையானது ஏற்படுத்தப்படும். அடுத்து அரசமைப்பின் பகுதி ஐந்தின் சரத்து எழுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துடைய நடைமுறைகள், அதோடைய அதிகாரங்கள் பற்றி சொல்லுது. அதுல எண்பத்தி ஐந்து அப்படிங்கிறது பாராளுமன்ற அமர்வுகள், அதோட ஒத்தி வைப்பு, பாராளுமன்ற அமர்வுகளை ஒத்தி வைக்கிறது, கலைக்கிறது, இது தொடர்பான சொல்லக்கூடியதுதான் சரத்து எண்பத்தி ஐந்து. நான்காவது கேள்வி, ஹிஸ்புல்லா அமைப்பை எந்த நாடு தொடங்கியது? Answer Iran. So நம்ம ஏற்கனவே current affairs ல ஹிஸ்புல்லா அமைப்பு எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு பார்த்திருப்போம், லெபனான் நாடுன்னு நம்ம பார்த்திருப்போம். இந்த ஹிஸ்புல்லா அமைப்பை எந்த நாடு உருவாக்கியது அப்படின்னா ஈரான் நாடு தான்.
ஹிஸ்புல்லா பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல இஸ்ரேல் மீது வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸோ அதனால அது தீவிரமாயிட்டு வருது. ரெண்டு இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையே போர் வெடிக்கிறதுக்கான சூழலும் நிலவிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதனால ஹிஸ்புல்லா அமைப்பு பத்தி பாக்குறோம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தின் காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துனதுனால, ஏவுகணை வீச்சுகள் நடத்துனதுனால தான் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே இப்போ வரைக்கும் போர் நடைபெற்று வருது. ஸோ இந்த நிலையில இந்த ஹமாஸ்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும் வகையில ஏமன் நாட்டை சேர்ந்த ஹூதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியா பயணிக்கக்கூடிய சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்திட்டு வராங்க. மேலும் ஹிஸ்புல்லா பாத்தீங்கன்னா இந்த ஹமாஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ற வகையில இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திட்டு வருது. ஸோ இப்போ ஹிஸ்புல்லா தாக்குதலும் இஸ்ரேலுக்கு இடையிலான தாக்குதலும் வந்து இப்போ தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதனால ஹிஸ்புல்லா பத்தி நம்ம பாக்குறோம். ஹிஸ்புல்லா அமைப்பு அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக தான் தொடங்குனாங்க. இஸ்ரேலை வந்து தாக்கணும், அதை வந்து தோற்கடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல உருவாக்கப்பட்டதுதான் ஹிஸ்புல்லா அமைப்பே. ஸோ இஸ்ரேல் பாத்தீங்கன்னா லெபனான ஆக்கிரமிச்சிருச்சு இஸ்ரேல் படை. ஸோ அதை எடுத்து பாத்தீங்கன்னா லெபனான்ல இருந்து இஸ்ரேலை மீட்கணும், இஸ்ரேலை வந்து வெளியில துரத்தணும் லெபனான்ல இருந்து அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஈரானால் உருவாக்கப்பட்டதான் ஹிஸ்புல்லா அமைப்பு. ஸோ இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வருடங்களாக கொரில்லா போர் முறையை பின்பற்றி இஸ்ரேலை வந்து லெபனான் நாட்டிலிருந்து வெளியில துரத்தியது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இப்போ காசா போர் தொடர்ந்து வர நிலையில் பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா போர் ஹிஸ்புல்லாக்கும் இடையே போர் ஏற்படுறதுக்கு அபாயம் இருக்கு. சோ காசா போர் முடியிற வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு இதுக்குமே வந்து போர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மக்களவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்து பெறுவதற்கு அவையின் மொத்த இடங்களில் குறைந்தபட்சம் எத்தனை சதவீத இடங்களில் வெற்றி பெற வேண்டும்? ஆன்சர் பத்து சதவீத இடங்கள். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து எதிர்கட்சி தலைவரே இல்லாம தான் ஆட்சி நடைபெற்றது. ஏன்னா இப்போ எல்லாருமே எதிர்கட்சி ஆக முடியாது. இப்போ இப்போ ஒரு கட்சி வந்து வின் பண்றாங்க அப்படின்னா அடுத்த நிலையில இருக்கக்கூடிய கட்சி வந்து எதிர்கட்சி ஆவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பத்து சதவீத வாக்குகளை வந்து அவங்க பெற்றிருந்தாதான், சாரி பத்து சதவீத இடங்கள்ல அவங்க வெற்றி பெற்றிருந்தாதான் அந்த கட்சி வந்து எதிர்கட்சி அந்தஸ்தை பெற முடியும். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி எதிர்க எதிர்கட்சி அந்தஸ்தை வந்து பெற்றிருக்கு. ஸோ மக்களவையில எதிர்கட்சி அந்தஸ்து பத்தி பார்க்கலாம். ஸோ மொத்த இடங்கள்ல மக்களவையில இருக்கக்கூடிய மொத்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்து சதவீத இடங்கள், அதாவது சுமார் ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள்ல வந்து ஒரு கட்சி வெற்றி பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி மக்களவையில எதிர்கட்சி அந்தஸ்தை பெற முடியும். இப்போ காங்கிரஸ் வந்து தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகள்ல வெற்றி பெற்றதுனால காங்கிரஸ் வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெறும் இந்த பதினெட்டாவது மக்களவையில. சோ எதிர்கட்சி தலைவரா பொறுப்பேற்கிறாங்கன்னா அவங்களுக்கான சிறப்புரிமைகள் என்னென்ன சிறப்புரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பொது கணக்குகள், பல நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கள், இது போன்ற முக்கிய குழுக்கள்ல வந்து எதிர்கட்சி தலைவர் உறுப்பினரா இருப்பாங்க. அடுத்து மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், மத்திய புலனாய்வு அமைப்பு அதாவது சிபிஐ, தேசிய மனித உரிமைகள் ஆணையம், பிரதமர் அப்புறம் மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள், மத்திய அரசு பணியாளர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கக்கூடிய லோக்பால் உள்ளிட்ட சட்டப்பூர்வமான அமைப்புகளுக்கு வந்து தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான குழுவுல வந்து உறுப்பினர்களாக எதிர்கட்சி தலைவர் வந்து இருப்பாங்க.
ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் எத்தனை பெண்கள் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? ஆன்சர் எழுபத்தி மூன்று பெண்கள். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் பாத்தீங்கன்னா எழுபத்தி மூன்று எம்பிக்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எழுபத்தி மூன்று பெண் எம்பிக்கள். ஸோ இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா எழுபத்தி மூன்று பெண்கள் மட்டும்தான் தேர்தலில் வெற்றி பெற்று இப்போ மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது எழுபத்தி மூன்று பெண் எம்பிக்கள் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ மக்களவையோட மொத்த இடங்களோட ஒப்பிடும்போது இது பதிமூன்று புள்ளி நான்கு நான்கு சதவீதம் மட்டும்தான். கடந்த லாஸ்டா நடந்த மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு பெண் எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த தடவை பாத்தீங்கன்னா ஐந்து பெண் எம்பிக்கள் குறைவாக எழுபத்தி மூன்று பேர் தான் பெண் எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. சமீபத்துல கூட ஒரு திருத்த சட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது நூத்தி ஆறாவது திருத்த சட்டம் மகளிர் இடஒதுக்கீடு சட்டமானது இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இந்த நூத்தி ஆறாவது திருத்த சட்டத்தின்படி பாத்தீங்கன்னா மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகள்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று சதவீதம், அதாவது மூன்றுல ஒரு பங்கு இடங்கள் வந்து பெண்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக முப்பத்தி மூன்று சதவீதம் பெண்கள் வந்து இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அது நூத்தி ஆறாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, பசுமை தமிழ்நாடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தான் இந்த பசுமை தமிழ்நாடு திட்டமானது தொடங்கப்பட்டது. பசுமை தமிழ்நாடு திட்டம் அதோட நேம்ல பசுமைன்னா என்ன, மரங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கணும், வனப்பரப்பு அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டதுதான் பசுமை தமிழ்நாடு திட்டம். ஸோ இது எப்பனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வண்டலூர்ல நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா அடுத்த பத்து ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள நம்மளுடைய தமிழகத்துடைய வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அதாவது நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்துடைய பரப்பளவுல பசுமை பரப்பு அப்படிங்கிறது, அதாவது மரங்களுடைய பரப்பு, வனப்பரப்பு அப்படிங்கிறது முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்கு வனப்பரப்பு அப்படின்னா இருபத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம் மட்டும்தான் பசுமை பரப்பானது இருக்கு. சோ இது ரெண்டாயிரத்தி முப்பது டு முப்பத்தி ஓராம் ஆண்டுக்குள்ள முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க இந்த திட்டத்தின் கீழ், பசுமை தமிழ்நாடு திட்டத்தின் கீழ். சோ கடந்த இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த ஒரே ஆண்டுல மட்டுமே இரண்டு புள்ளி எட்டு கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்த பசுமை பரப்பு அடையணும் அப்படின்னா எத்தனை மரங்கள் வந்து எத்தனை ஹெக்டேர் பரப்பளவுல மரங்கள் நடணும் அப்படின்னா ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ஹெக்டேர் மரங்கள் வந்து நம்ம நடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
எட்டாவது கேள்வி, தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி அவர்கள். சோ நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படிங்கிற ஒரு மரங்கள் நடுவதற்கான பிரச்சாரத்தை தொடங்கி வச்சிருக்காரு. நேற்று பார்த்துருப்போம் இல்லையா சுற்றுச்சூழல் தினம். ஸோ உலக சுற்றுச்சூழல் தினமானது ஜூன் ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். ஸோ இந்த சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா மரங்கள் நடுவதை வந்து ஊக்குவிக்கும் வகையில ஒரு பிரச்சாரத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா ஏக் பேட் மா கி நாம் அப்படிங்கிறது, அதாவது தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படிங்கிற பேர்ல தான் இந்த பிரச்சாரத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சாரத்தின்படி பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம மக்கள் அனைவருமே வந்து அவங்களுடைய தாயின் பேர்ல ஒரு மரத்தை நட்டு அதை வந்து போட்டோ எடுத்து சோசியல் மீடியால சமூக வலைதளங்கள்ல இந்த ஹேஷ்டேக் போ போட்டு அதோட பகிரணும், அதாவது பிளான் ஃபார் மதர் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோட பகிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் மூன்றாவது முறையாக விண்வெளிக்கு சென்ற இந்திய வம்சாவளி யார்? ஆன்சர் சுனிதா வில்லியம்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் ஓடத்துல விண்வெளி ஓடத்துல பாத்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் வந்து பயணிக்க இருக்காங்க, விண்வெளிக்கு செல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து லாஸ்ட் மந்த்லேயே வந்து அதை அனுப்பியிருக்கணும். ஸோ தொழில்நுட்ப கா கோளாறு காரணமாக அதை வந்து டிலே பண்ணிட்டே வந்திருந்தாங்க. இப்போ அனுப்பிச்சுட்டாங்க, வெற்றிகரமாக அனுப்பிட்டாங்க. ஸோ அதன்படி விண்வெளிக்கு சென்ற மூன்றாவது முறையாக சென்ற இந்திய இந்திய வம்சாவளி அப்படிங்கிற பெருமையை வந்து சுனிதா வில்லியம்ஸ் பெற்றிருக்காங்க. ஸோ போயிங் அப்படிங்கிறது அமெரிக்காவின் தனியார் நிறுவனம் தான் போயிங் நிறுவனம். இந்த போயிங் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் லைனர் அப்படிங்கிற விண்வெளி ஓடத்தை உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த ஸ்டார் லைனர் விண்வெளி ஓடத்தின் மூலமா பாத்தீங்கன்னா இந்திய வம்சாவளி மற்றும் அமெரிக்க விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸும் அவங்களோட சேர்த்து நாசா விண்வெளி வீரர் பட்ச் வில்மோரும் அனுப்புறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அட்லாஸ் ராக்கெட்டில் தான் இந்த ஸ்டார்லைனர் விண்வெளி ஓடத்தை அனுப்புறதுக்கு திட்டமிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அட்லாஸ் ராக்கெட்ல ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த திட்டமானது டிலே பண்ணியிருந்தாங்க. இப்போ சக்சஸ்ஃபுல்லி வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி அதாவது மூன்றாவது முறையாக விண்வெளிக்கு சென்ற இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் அப்படிங்கிற பெருமையை வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து பெற்றிருக்காங்க. இந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் தான் இந்த ஸ்டார்லைனர் விண்வெளி ஓட ஓடத்தை வந்து இயக்க இருக்காங்க. ஸோ இவங்க சக்சஸ்ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது வந்து சோதனை ஓட்டமா தான் நடத்தப்படுது. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடையும் வகையில தான் அனுப்புறாங்க. இதை சர்வதேச விண்வெளி நிலையத்தை இவங்க வந்து ரீச் பண்ணிட்டாங்க சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னா இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு நபர்கள் அனுப்பிய இரண்டாவது தனியார் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையை வந்து இந்த போயிங் நிறுவனம் பெறும். முதல் நிறுவனம் எது அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், எலான் மஸ்க்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். அடுத்து கவனிங்க, காயிதே மில்லத். காயிதே மில்லத்தோட இயற்பெயர் என்ன? முகமது இஸ்மாயில். ஸோ இவருடைய பிறந்த தினம் பாத்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஜூன் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தான் காயிதே மில்லத் வந்து பிறந்திருக்காரு. ஸோ இவர் பாத்தீங்கன்னா கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து ஒடிசா மாநிலத்துல பாத்தீங்கன்னா இப்போ மக்களவை தேர்தலோட சேர்த்து சட்டப்பேரவை தேர்தலும் அந்த மாநிலத்தில் நடத்தப்பட்டது. ஒடிசா மாநிலத்துல மொத்தமா நூத்தி நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதிகள்ல பிஜேபி பாஜக பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு தொகுதிகளை வெற்றி பெற்று அந்த மாநிலத்துல ஆட்சி அமைக்க இருக்காங்க. ஏற்கனவே அருணாச்சல பிரதேச மாநிலத்திலும் பிஜேபி தான் வெற்றி பெற்றிருக்காங்க சட்டப்பேரவை தேர்தலில். நெக்ஸ்ட் சிக்கிம் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாத்தீங்கன்னா பிரேம் சிங் தவாங் தவாங் அதாவது சிக்கிம் கிராந்திகாரி கட்சி பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதன்படி அந்த கட்சியோட தலைவரான பிரேம் சிங் தமாங் வந்து இரண்டாவது முறையாக தொடர்ந்து முதலமைச்சராக அந்த மாநிலத்துல பொறுப்பேற்க இருக்காரு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜூன் பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கான ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்றோம். இதுக்கான ஃபீஸ் எயிட் ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான பே பண்றதுக்கான GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு நீங்க அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கு பே பண்ண ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்பணும். ஸோ இப்போ upcoming test batch பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, தற்போது தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் எத்தனை உள்ளது? ஆன்சர் நான்கு. இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்க உள்ளவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி அவர்கள். மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் மக்களவையை கலைக்க யாருக்கு அதிகாரம் உள்ளது? ஆன்சர் குடியரசுத் தலைவர். நான்காவது கேள்வி, ஹிஸ்புல்லா அமைப்பை எந்த நாடு தொடங்கியது? ஆன்சர் ஈரான் நாடு. ஐந்தாவது கேள்வி, மக்களவையில் எதிர்க்கட்சி அந்தஸ்து பெறுவதற்கு அவையின் மொத்த இடங்களில் குறைந்தபட்சம் எத்தனை சதவீத இடங்களில் வெற்றி பெற வேண்டும்? ஆன்சர் பத்து சதவீத இடங்கள். ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் எத்தனை பெண்கள் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? ஆன்சர் எழுபத்தி மூன்று பெண் எம்பிக்கள். ஏழாவது கேள்வி, பசுமை தமிழ்நாடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி அவர்கள். ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் மூன்றாவது முறையாக விண்வெளிக்கு சென்ற இந்திய வம்சாவளி யார்? ஆன்சர் சுனிதா வில்லியம்ஸ். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. நம்ம சேனல்லேருந்து monthly current affairs P D F provide பண்றோம். இப்போ மே மந்த் ரெடியா இருக்கு. மே மந்த் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ள எந்த மந்த் வேணாலும் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். நீங்க செக் பண்ணிட்டு பே பண்ணிட்டு நீங்க வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.